ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த கடல் பாசி உரம் நம்ம கிட்ட வந்துருச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சமீபமா நம்ம வந்து ஒரு பேட்ச் எடுத்து அது எல்லா விவசாயிகளுக்கும் கொடுத்து செக் பண்ணி பார்த்தாச்சு. ரிசல்ட்டும் நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க. அது பத்தின ஒரு வீடியோ தான் இது. இதுல வந்து கடல் பாசி உரம்னா என்ன, அதை எப்படி பயன்படுத்தலாம், அதுல என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். இப்ப வந்து கடல் பாசி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, கடல் தண்ணியில ஒரு சில உயிரினங்கள் மட்டும்தான் வாழும், ஒரு சில தாவரங்கள் மட்டும்தான் வாழும். இப்ப நம்ம நல்ல தண்ணியில விளைவிக்கக்கூடிய தாவரங்களை வந்து கடல் தண்ணியில நம்ம விளைவிக்க முடியாது. அது மாதிரி கடல் தண்ணியில உயிர் வாழக்கூடிய ஒரு தாவரம் தான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கடல் பாசி. அந்த கடல் பாசியிலிருந்து நிறைய விதமான பொருட்கள் தயாரிக்கிறாங்க. இப்ப கடல் பாசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல வந்து நம்மளுக்கு தேவைப்படுற மருந்துகள், மாத்திரைகள் கூட தயாரிக்கிறாங்க. அடுத்தது வந்து நம்ம மனிதர்களுக்கு உணவாகவும் அதை பயன்படுத்துறாங்க, ஐஸ்கிரீம் தயாரிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு சில பொருட்களுக்கும் அந்த கடல் பாசியை தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கடல் பாசியிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் எல்லாம் ஒரு சில கடல் பாசிகள் வந்து பாத்தீங்கன்னா தாவரங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த உரமாவும் ஆஹ் இருக்குது. இந்த கடல் பாசி உரம் எந்தெந்த டைப்ல வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணு விதமான கடல் பாசி உரம் இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு வந்து குறைநே குரண வடிவில் இருக்கும். நம்ம வந்து நார்மலாவே உரம் போடுறோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு குரண வடிவில இருக்கும். இன்னொன்னு வந்து ஜெல் டைப்ல இருக்கும். அப்புறம் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா லிக்விட் டைப்ல மேல தெளிக்கக்கூடிய உரமாவும் இருக்குது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஜெல்லு, இதை வந்து நம்ம கீழே கொடுக்கலாம், தண்ணியில கலச்சு கலந்து கொடுத்துக்கலாம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா மேல தெளிக்கிறதுக்கு வந்து லிக்விட் டைப்ல இருக்கிறது, மேல இலை வழியா கொடுக்கக்கூடிய கடல் பாசி உரம். இது வந்து நம்ம நிலங்களுக்கு அப்படியே தூவி விடக்கூடிய குரணை வடிவில் இருக்கக்கூடிய கடல் பாசி உரம். இந்த கடல் பாசி உரத்துல என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல பேரூட்டச்சத்தும் வந்துருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலை ஊட்டச்சத்தும் வந்துரும். அப்புறம் மைக்ரோநியூட்ரியன்ட் சொல்லக்கூடிய நுண்ணூட்டச்சத்தும் வந்துரும். இப்ப நம்ம எந்த கெமிக்கல் உரம் கொடுத்தோம்னாலும் ஒன்னா பேரூட்டச்சத்துக்கு நம்ம தனியா ஒரு உரம் கொடுப்போம், நுண்ணூட்டச்சத்துக்கு ஒரு உரம் கொடுப்போம். தனியா பாத்தீங்கன்னா காப்பர், சல்பர் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தனியா இரண்டாம் நிலை சத்துக்கு ஒரு சில உரங்கள் இருக்குது. நம்ம கெமிக்கல் உரங்களை இந்த மூணு சத்துக்களும் அடங்கினது ஒரே இதா எதுவுமே கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயற்கை முறையில எடுக்கக்கூடிய கடல் பாசி உரத்துல வந்து நுண்ணூட்டச்சத்து, பேரூட்டச்சத்து, இரண்டாம் நிலை சத்து, இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த உரத்துல மட்டும்தான் இருக்கும். இயற்கை உரங்களான கடல் பாசி உரத்துல மட்டும்தான் இந்த மூணு உரங்களுமே இருக்குது. இந்த இந்த கடல் பாசி உரத்தை நம்ம வந்து பயிர்களுக்கு கொடுக்கும்போது பயிர்கள் வந்து மிக ஆரோக்கியமா வருங்க. அது மட்டும் இல்லாம நஞ்சில்லாத நம்ம உரங்களை கொடுக்கும்போது நம்ம அதுல இருந்து எடுக்கக்கூடிய பொருட்களுக்கும் நம்மளுக்கு வந்து நஞ்சில்லாம வரும். இந்த கடல் பாசி உரங்களை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஜெல் டைப்ல இருக்கிறது வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து கிலோ ரெக்கமெண்டேஷனுங்க. ஒரு இருநூறு லிட்டர் பேரல்ல கலந்து நம்ம வந்து நல்லா கரைச்சிட்டோம்னா போதும். இது ஜெல் மாதிரி இருக்கும். மெதுவா மெதுவா கரைக்கணும். மெதுவா மெதுவா கரைச்சி இருநூறு லிட்டர் பேரல் எடுத்து நம்ம ட்ரிப்ல கூட விடலாம். இது வந்து ட்ரிப் கிரேடு தான். மற்ற இடத்துல நீங்க வாங்குறது வந்து பாத்தீங்கன்னா ட்ரிப்ல விட முடியாது. அதுல ஒரு சில விஷயங்களெல்லாம் கலக்குவாங்க. அப்ப வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ட்ரிப்ல அடைச்சிக்கும், நம்ம வந்து ட்ரிப்ல விட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது வந்து நம்ம கிட்ட இருக்கிற கடல் பாசி உரம் ட்ரிப்ல தாராளமா விடலாங்க. ஒரு இருநூறு லிட்டர் பேரல்ல நீங்க பெரிய மரங்களை வாழை, க கரும்பு, தெ தென்னை, அப்புறம் மஞ்சள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து ட்ரிப் போட்டுக்கிறீங்க, எனக்கு வந்து ஊத்தி விடுறக்கெல்லாம் ஆள் இல்லை அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா நீங்க தாராளமா இதை கரைச்சு ட்ரிப்ல கொடுத்துக்கலாம். அப்புறம் மேல ஸ்ப்ரே பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு லிட்டரு. இந்த ஒரு லிட்டரு உரத்தை வந்து நம்ம இருபது டேங்க், அதாவது இருநூறு லிட்டர் தண்ணியில கலந்து இலை வழியா தெளிக்கலாங்க. இது கூட நம்ம மைக்ரோநியூட்ரியன் கொடுக்குறோம், அதையும் சேர்த்தி கூட நம்ம தெளிச்சுக்கலாம், இல்லைன்னா இதை மட்டும் தெளிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா குரணை வடிவில் இருக்கக்கூடிய கடல் பாசி உரம். இதை வந்து நம்ம அப்படியே மேல தூவி விடலாம். நம்ம யூரியா டிஏபி வெப்பம் இல்லைங்களா, அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் இது வந்து நல்லா பயன்படும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஆஹ் மற்ற உரங்களோட சேர்த்தியும் நம்ம வந்து வைக்கலாம். இப்ப மண் அணைக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த உரத்தை தாராளமா வைக்கலாம். இப்ப இந்த கடல் பாசி உரத்தை வந்து நீங்க தாராளமா வந்து நீங்க கெமிக்கல் உரங்களோட சேர்த்தியும் போடலாம். இந்த குரணை வடிவில் இருக்கிறத கெமிக்கல் உரங்களோட சேர்த்தி போடலாம், இயற்கை உரங்களோட சேர்த்தி போட்டுக்கலாம். ரெண்டுக்குமே இது சூட் ஆயிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. நீங்க வந்து இதை கொடுத்துட்டு ஒரு பத்துல இருந்து பதினைந்து நாளுக்குள்ள உங்களோட வாழையா இருக்கட்டும், கரும்பா இருக்கட்டும், எந்த பயிரா இருந்தாலுமே உங்களுக்கு வந்து வித்தியாசங்கள் நல்லா தெரியக்கூடியதுங்க. இப்ப வந்து நம்ம கடை வந்து கோபியிலிருந்து ஈரோடு போற ரோட்ல கரட்டூர் ஆர்ச்சு கிட்ட இருக்குதுங்க. நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கிறீங்க, பக்கத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம கடைக்கு நேரடியா வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து வெளியூர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம கொரியர் சர்வீஸ்ல பார்சல்ல போட்டு விடுறோம். எம்எஸ்எஸும் ரதிமீனா சர்வீஸ்ல நம்ம போட்டு விட்டுறலாம், எல்லா ஊருக்குமே போட்டு விட்டுறலாங்க. இதனோட ரேட் என்ன வரும்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா. ஜெல் டைப்ல இருக்கிறது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா. நீங்க மற்ற இடங்கள்ல கிடைக்கிறது இன்னும் குறைவா கூட இருக்கலாம். ஆனா அதுல ஒரு சில விஷயங்களை கலப்பாங்க, அதனால அவங்க குறைவா கொடுக்கலாம். அதை வந்து நம்ம ட்ரிப்ல விட முடியாது, சுத்தமான ஒரிஜினலா இருக்காது, அதனால அவங்க குறைவா கூட கொடுக்கலாம். நம்மளுக்கு வந்து இது வந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா ஜெல் டைப்ல இருக்கிறது. கொரோனா வடிவில் இருக்கிறது பத்து கிலோ அறுநூத்தி முப்பது. இது வந்து பாத்தீங்கன்னா லிக்விட்ல இருக்கிறது இருபது டேங்க், அதாவது வந்து இருநூறு லிட்டர் தண்ணிக்கு நாம ஊத்துறது முன்னூத்தி பதினஞ்சு ரூபா வருங்க. பத்து கிலோ ஜெல் டைப்ல இருக்கிறது நம்ம வந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது. லிக்விட் ஒரு லிட்டர் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி பதினஞ்சு. குரணை வடிவில் இருக்கிறது பாத்தீங்கன்னா பத்து கிலோ அறுநூத்தி முப்பது ரூபா வருங்க. உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க.